தைரியம் இன்னைக்கு விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் மிகுந்த அவசியம். எபிரேயரில் படிக்கும் பொழுது நம்ம வாசிக்கிறோம், மிகுந்த பலனுக்கேதுவான தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆங்கிலத்திலே never give up your confident. உங்களுடைய நம்பிக்கையை, இந்த பக்கம் தைரியத்தை, இவைகளை விட்டுவிடாதிருங்கள் என்று சொல்றாரு. தைரியம் உங்கள் மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியம். தைரியத்தை இழந்து கோழையாயிட்டீங்கன்னா அவன் என்னை அவமானப்படுத்திடுவான், இந்த பிரச்சனை என்னை அவமானப்படுத்திடும், இவங்க எனக்கு விரோதமாக எழும்புவார்கள், எனக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் இப்படிலாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தைரியத்தை க பிசாசு இழக்க பண்ணி பயத்தை கொடுத்து பயத்தின் மூலமாய் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது அப்படியே உங்களுக்கு நடக்கும். ஆனால் தைரியத்தை இழக்காமல் ஜெபிக்க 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 தீர்மானமாய் ஜெபிக்க உங்களுக்கான எல்லா வாசல்களையும் ஆண்டவர் திறந்து கொடுப்பார். ஒரு ஜோர ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அஸ்திபாரம் கடவுளை தேடுதல். சும்மா பிஸ்னஸில் இருக்கிறாங்க பிஸ்னஸில் இருக்கிறாங்க வீணாக போயிடுவோம், வேலைக்கு போயிட்டாங்க வேலை வீணாக போயிடுவோம். கடவுளை தேடி பிஸ்னஸ்க்கு போகிறேங்க, கடவுளை தேடி வேலைக்கு போகிறேங்க, கடவுளை தேடி இந்த காரியத்தை செய்ய போகிறேங்க. உங்களுக்கு பாருங்கள், கர்த்தர் வாய்க்க செய்வார். நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் முயற்சி வேறு, அலைச்சல் வேறு. அலைஞ்சினே இருப்பான். ஆனால் கர்த்தரிடத்தில் பேசுவதற்கு நான் சலிப்பு எனக்கு வரலை. ரக்காப்பா சந்தூரா லாபா, ஆவியானவர் வெற்றியை தராரு, கிரியை செய்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்ட, உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். எந்தெந்த விஷயத்தில் not only body pain, health problem, அதில் இல்லை, ஆசீர்வாதம் பொருளாதாரத்தில் டம்மி ஆகிடுவேன், அதில் குணமாக்குதல் வேண்டும். நல்ல ஞானம் இல்லாமல் தோற்று போயிடுவேன், அதில் குணமாக்குதல் வேணும். குடும்பத்தை நடத்த தெரியாத அறிவு இல்லாமல் இருப்பேன், அதில் குணமாக்குதல் வேணும். கல்யாணம் கட்டி குழந்தை இருக்கும், ஆனால் ஃபேமிலி ரன் பண்ண தெரியாது, அது ஒரு வீக்னஸ், அதில் குணமாக்குதல் வேண்டும். அப்போ எல்லாத்துலேயும் கர்த்தர் இதை வந்து எப்படி குணமாக்குவார்? இதை அறிக்கை செய்து முயற்சி எடுக்கும் பொழுது கர்த்தர் குணமாக்குவார்.